TNPSC பொதுத்தமிழ் ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவத்திலிருந்து இயல் இரண்டு. ஆசாரக்கோவை என்னும் நூலின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர் கயத்தூர். ஆசாரக்கோவை என்பதன் பொருள் நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. ஆசாரக்கோவை பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. ஆசாரக்கோவை நூறு வெண்பாக்களை கொண்டது. சொல்லும் பொருளும்: நன்றி அறிதல், பிறர் செய்த உதவியை மறவாமை. ஒப்புரவு, எல்லோரையும் சமமாக பேணுதல். நட்டல், நட்பு கொள்ளுதல். பிறரிடம் நான் இன்சொல் பேசுவேன். பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது பொறையாகும். அறிவு கூட்டல் உடைமை அறிவுடைமை. இவை கூட்டல் எட்டும் இவை எட்டும். நன்றி அறிதல், நன்றி கூட்டல் அறிதல். பொறையுடைமை, பொறை கூட்டல் உடைமை. தாலாட்டு என்பது வாய்மொழி இலக்கியங்களுள் ஒன்று. தாள் என்பதன் பொருள் நாக்கு. நாவை அசைத்து பாடுவதால் தாள் கூட்டல் ஆட்டு தாலாட்டு என்று பெயர் பெற்றது. சொல்லும் பொருளும்: நந்தவனம், பூஞ்சோலை, பார், உலகம், பண், இசை, இழைத்து, பதித்து. தொகை சொற்களின் விளக்கம்: முத்தேன், கொம்புத்தேன், மலைத்தேன், கொசுத்தேன். முக்கனி, மா, பலா, வாழை. முத்தமிழ், இயல், இசை, நாடகம். பாட்டிசைத்து, பாட்டு கூட்டல் இசைத்து. கண்ணுறங்கு, கண் கூட்டல் உறங்கு. வாழை கூட்டல் இலை வாழை இலை. கை கூட்டல் அமர்த்தி கையமர்த்தி. உதித்த என்ற சொல்லின் எதிர்ச்சொல் மறைந்த. பழையன கழிதலும் புதியன புகுதலும். இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நன்னூல் நூற்பா. மழைக்கடவுளை வழிபடும் பண்டிகை போகிப் பண்டிகை. போகிப் பண்டிகை இந்திர விழாவாக கொண்டாடப்படுகின்றது. பொங்கல் என்பதன் பொருள் பொங்கிப் பெருகி வருவது. மாடு என்னும் சொல்லின் பொருள் செல்வம். திருவள்ளுவர் ஆண்டு எப்போது தொடங்குகிறது? தை முதல் நாள். திருவள்ளுவர் நாள் எப்போது கொண்டாடப்படுகின்றது? தை இரண்டாம் நாள். திருவள்ளுவர் எப்போது பிறந்தார்? கிமு பொ ஆ மு முப்பத்தி ஒன்று. திருவள்ளுவர் ஆண்டை எவ்வாறு கணக்கிடுவது? நடப்பு ஆண்டுடன் முப்பத்தி ஒன்றை கூட்ட வேண்டும். எடுத்துக்காட்டு: ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கூட்டல் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்து ஐம்பத்து ஐந்து.
அறுவடை திருநாளை மகர சங்கராந்தி என்ற பெயரில் கொண்டாடும் மாநிலங்கள் ஆந்திரா, கர்நாடகம், மராட்டியம், உத்தரப்பிரதேசம். அறுவடை திருநாளை லோரி என்ற பெயரில் கொண்டாடும் மாநிலம் பஞ்சாப். அறுவடை திருநாளை உத்தராயன் என்ற பெயரில் கொண்டாடும் மாநிலங்கள் குஜராத், ராஜஸ்தான். மாடுகளை அடக்கித் தழுவும் வீர விளையாட்டின் பெயர்கள் மஞ்சு விரட்டு, மாடு பிடித்தல், ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல். பொங்கல் விழாவின் மற்ற பெயர்கள் தமிழர் திருநாள், அறுவடை திருநாள், உழவர் திருநாள். கதிர் முற்றியதும் அறுவடை செய்வர். விழாக்காலங்களில் வீட்டின் வாயிலில் மாவிலையால் தோரணம் கட்டுவர். பொங்கல் கூட்டல் அன்று பொங்கலன்று. போகி பண்டிகை போகி கூட்டல் பண்டிகை. பழையன கழிதலும் புதியன புகுதலும். பச்சை பசேல் என்ற வயலைக் காண இன்பம் தரும். பட்டுப்போன மரத்தைக் காண துன்பம் தரும். நரசிம்மவர்மன் யார்? பல்லவ மன்னன். மற்போரில் சிறந்தவன் யார்? நரசிம்மவர்மன். நரசிம்மவர்மனின் சிறப்பு பெயர் மாமல்லன். ஐந்து ரதங்கள் உள்ள இடத்தின் பெயர் பஞ்சபாண்டவர் ரதம். நரசிம்மவர்மனின் காலம் ஏழாம் நூற்றாண்டு. நரசிம்மவர்மன் தந்தையின் பெயர் மகேந்திரவர்ம பல்லவர். அர்ஜுனன் தவம் செய்யும் காட்சி போன்று செதுக்கப்பட்ட சிற்பத்தின் பெயர் அர்ஜுனன் தபசு, பகீரதன் தவன். தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்பக்கலைக்கூடம் மாமல்லபுரம். சிற்பக்கலை வடிவமைப்புகள் நான்கு வகைப்படும். அவை குடவரை கோவில்கள், கட்டுமான கோயில்கள், ஒற்றைக்கல் கோவில்கள், புடைப்புச் சிற்பங்கள். இந்த நான்கு வகை சிற்பக்கலை வடிவமைப்புகளும் அமைந்துள்ள ஒரே இடம் மாமல்லபுரம். உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகள் மயங்கொலிகள். மயங்கொலி எழுத்துகள் நா, ஞ, ஞ, லா, ழா, லா, ரா, ரா. டகரத்தை அடுத்து வரும் நகரம் தன்னகரம். தகரத்தை அடுத்து வரும் நகரம் தன்னகரம். ரகரத்தை அடுத்து வரும் நகரம் ரன்னகரம். லகரம் லா இது வா போல இருப்பதால் வகர லகரம் என்கிறோம். லா பொது லகரம், இது நா போல இருப்பதால் நகர லகரம் என்கிறோம். ழா என்கிற சிறப்பு ழகரம் மா போல இருப்பதால் மகர ழகரம் என்கிறோம்.
பொருள் வேறுபாடு. விளை உண்டாக்குதல், விழை விரும்பு, இழை செடியின் இலை, இழை மெலிந்து போதல், இழை நூல் இழை, ஏரி நீர்நிலை, ஏரி மேலே ஏறி, கூரை வீட்டின் கூரை, கூரை புடவை என்பது தழை. இலைக்கு வேறு பெயர் தழை. வண்டி இழுப்பது காளை. கடலுக்கு வேறு பெயர் பறவை. பறவை வானில் பறந்தது. கதவை மெல்லத் திறந்தான். பூ மணம் வீசும். புலியின் கண் சிவந்து காணப்படும். குழந்தைகள் பந்து விளையாடினர். வீட்டு வாசலில் கோலம் போட்டனர். விருந்தினரின் முகம் எப்போது வாடும்? நம் முகம் மாறினால். நிலையான செல்வம் ஊக்கம். ஆராயும் அறிவு உடையவர்கள் பயன் தராத சொற்களை பேச மாட்டார்கள். பொருளுடைமை பொருள் கூட்டல் உடைமை. உள்ளுவது கூட்டல் எல்லாம் உள்ளுவதெல்லாம். பயன் கூட்டல் இலா பயனிலா.